கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளையில் உங்கள் எல்லாருக்கும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நல்வாழ்த்துக்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுங்கை காட்டினார்கள். அவர்கள் சாபத்தீடானார்கள். நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவில் இருந்து நிக்கிரம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரேல் ஜனங்கள் யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல அவர்களுடைய சூழ்நிலையை பார்க்கிற பொழுது சத்துருக்களுக்கு முன்பதாக நிற்கக்கூடாமல் தங்கள் முதுங்கை காட்டி ஓடினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்களுக்கு தோல்விக்கு காரணம் என்னங்க? இந்த இடத்துல இஸ்ரேல் ஜனங்களுடைய தோல்விக்கு காரணம் என்னங்க? யெகோவா நிசியாகிய தேவன் அழைத்த ஜனங்கள் தோல்வியை சந்திக்கிறதற்கு காரணம் என்ன? ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன், சேனைகளின் கர்த்தர் அழைத்த இந்த ஜனங்கள் தோல்வியை சந்திக்கிறதற்கு காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, அவர்கள் நடுவிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்தது நிமித்தம். இஸ்ரேல் ஜனங்கள் நடுவில் கர்த்தருக்கு பிரியமில்லாத சாபத்தீடான காரியங்கள் இருந்தது நிமித்தம் ஆண்டவர் அவர்கள் மத்தியில் இருக்க முடியவில்லை. என்றைக்கு ஆண்டவர் அவர்களை விட்டு விலகினாரோ அன்றைக்கே அவர்களுடைய ஜெயமெல்லாம் தோல்வியாக மாற ஆரம்பித்தது. அந்த சூழ்நிலையில், அந்த நேரங்களில் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி அவர்களால ஜெயத்தை எடுக்க முடியவில்லை. இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல தோல்வியை சந்திக்கிறோம், தோல்வியை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதனுடைய காரணங்களை பார்க்கிற பொழுது அதனுடைய காரணங்கள் எல்லாம் நம்ம சொல்றது அடுத்தவங்களை தான் சொல்லுவோம். உன்னாலதான் எனக்கு தோல்வி அடைந்தது, உன்னாலதான் எனக்கு தோல்வி வந்தது, இவர்களாலதான் எனக்கு தோல்வி வந்தது, இவர்களால தான் நான் தோல்வி அடைந்தேன், இதை தான் சொல்லிட்டு இருப்போம். அடுத்தவங்களை குற்றம் பண்ணிட்டு இருப்போம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்குள்ள நம் மத்தியில ஏதோ கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கிறது என்பதை நாம உணர மாட்டோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் இந்த இடத்துல எச்சரிக்கிறார் இஸ்ரேல் ஜனங்களுக்கு, உங்கள் நடுவில் இருக்கிற ஆண்டவருக்கு பிரியமில்லாத சாபத்தீடான காரியங்களை நீங்கள் நிர்மூலமாக்குங்கள் என்று ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்கிறார். அப்பொழுது உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பேன் என்கிறதான அர்த்தத்தில் கர்த்தர் இந்த இடத்துல பேசுகிறார்.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்வோமானால், எப்பொழுது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார்? எது வரைக்கும் நம்ம தோல்வியை சந்திப்போம்? எப்பொழுதுதான் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார் என்ற ஒரு கேள்வியை நம்ம வைத்துக் கொள்வோமானால், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நீக்குகிற வரைக்கும் நமக்கு தோல்விதான் வந்துட்டு இருக்கோம். என்றைக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு, நம்ம குடும்பத்தை விட்டு, நம்ம வாழ்க்கையை விட்டு, நம்முடைய எல்லைகளை விட்டு நீக்குகிறோமோ அன்றைக்கே கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். காரணம், கர்த்தருக்கு நம்ம இடத்தை கொடுக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஒன்னு கொரிந்தியர் மூன்று பதினாறு சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவாவியானவர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறார் என்று அறியீர்களா என்று வேதவசனம் சொல்லுகிறது. என் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் யெகோவா நிசியாக இருக்கிறார். யெகோவா நிசி என்றால் என்னங்க? கர்த்தர் நமது ஜெயக்கொடி, கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் என்பது தான் அர்த்தம். ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற காரியங்கள்ல, ஆண்டவர் நமக்கு காட்டுகிற பாதைகளில நம்ம தோல்வியை சந்திக்கவே கூடாது. அப்படி தோல்வி வருமானால் எங்கோ ஒரு இடத்துல நம்ம தவறி இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். எங்கோ ஒரு இடத்துல நம்ம விழுந்திருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். அது எந்த இடத்துல தவறி இருக்கிறோமோ, எந்த இடத்துல விழுந்தோமோ, அதை முதலாவது சரி செய்ய வேண்டியது நம்முடைய முதல் கடமையாக இருக்கிறது. மீண்டும் நம்ம கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம்னா ஆண்டவர் நம்ம மத்தியில கடந்து வருவார், நம்ம உள்ளத்துல கடந்து வருவார், நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து இந்த நாள் முழுவதும், உங்க வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் உங்களை சாட்சியாக நிறுத்துவராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக நல்ல பிதாவே, இந்த கால வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாற்றுங்க. இவர்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தோல்வியை இவர்கள் எல்லைகளை விட்டு நீக்குங்க. ஒரு வெற்றியை இவர்களுக்கு தாங்க, ஒரு ஜெயத்தை இவர்களுக்கு தாங்க. என் ஆண்டவரே, வாழ்க்கையில எந்த இடத்துல விழுந்திருக்கிறார்களோ, எந்த இடத்துல தவறி இருக்கிறார்களோ அதை சரி செய்து கொள்ள ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்துள்ளபடியா ஜெபிக்கிறோம். நீ நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்து கொள்வான் என்று வேதவசனம் சொல்லுகிறதே. கல்வாரி சிலுவையில எங்களுக்காக ரத்தத்தை சிந்தின ஆண்டவர், கலாத்தியர் மூன்று பதிமூன்று பதினான்கின் படி எங்க சாபங்களை சிலுவையின் மேல சுமந்தவராய் உம்முடைய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்தீரே. எங்க தரித்திரங்களை நீர் ஏற்றுக்கொண்டவராய் உம்முடைய ஐஸ்வர்யத்தை எங்களுக்கு தந்தீரே. எங்க வாழ்க்கையில உமக்காக சாட்சியாக நிற்கணும், உமக்காக ஜெயசாலிகளா நிற்கணும், உமக்காக ஜெய வீரர்களாக நிற்கணும். எங்க வாழ்க்கையில நாங்க தோல்வி அடையக்கூடாது. நாங்க கைட்டு செய்கிற வேலைகளில தோல்வியை பார்க்க கூடாது.
நாங்க எங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை சாட்சியாக சொல்லுகிறது மாத்திரமல்ல, எங்க வாழ்க்கையே ஒரு வெற்றியின் சரித்திரமாக உமக்காக நிற்க கர்த்தர் கிருபைத்தார். இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும், இவர்கள் தோல்விகளை ஜெயமாக மாற்றும். எந்த பகுதிகளில, எந்த வட்டாரங்களில, எந்த ஆண்டவரை சூழ்நிலையில் இவர்கள் வேதனைகளை, வலிகளை, தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே உம்முடைய கரம் இறங்கி வருவதாக. உம்முடைய பிள்ளைகள் மேல மனதுருகும் ஆண்டவர், உம்முடைய ஜீவனுள்ள கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும். பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்தருளும். இந்த நாள் முழுவதும் நடத்தும், இவர்கள் கண்ணீரை துடையும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.